அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். vikravandi இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் அண்ணன் சீமானோட ஒரு அரசியல் வியூகம், மாஸ்டர் பிளான் எதிரணிய கதிகலங்க வச்சிருக்கு. உண்மையை சொன்னா திமுக கூடாரத்தை அச்சப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அரசியல் வியூகம் அப்படின்னு கேக்குறீங்களா? எதிர்கட்சியினரின் ஆதரவை ஒன்று திரட்டுவது. ஆமாங்க, இந்த இடைத்தேர்தல்ல அதிமுகவும் தேமுதிகவும் நேரடியாக போட்டி போடல. ஏன்னா ஆளுங்கட்சியான திமுக ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எப்படிப்பட்ட அராஜகங்களை செய்தது, எப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை செய்தது அப்படிங்கறத எல்லாமே நாம தெளிவா பார்த்தோம். அந்த இடைத்தேர்தலின் போது ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களை கொண்டு போய் ஆடு மாடுகளை பட்டியல அடைச்சு வைக்கிற மாதிரி ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. மற்ற கட்சியை சேர்ந்த தலைவர்களை அந்த மக்களை சந்திக்க விடாம செஞ்சாங்க. அந்த மக்கள் மத்தியில தேர்தல் பரப்புரை செய்ய விடாம தடுத்தாங்க. ஒரு ஓட்டுக்கு 2000ல இருந்து 5000 வரைக்கும் பணத்தை தண்ணியா வாரி இறைச்சாங்க. வீடு வீடுக்கு பால் வாங்கி கொடுத்து, கறி வாங்கி கொடுத்து அந்த மக்களை இன்ப சுற்றுலாவுக்கு கூட்டிக்கிட்டு போய் தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கிட்டாங்க. இதையெல்லாம் படம் பிடிக்க போன ஒரு செய்தியாளரை தாக்கி அவருடைய புகைப்பட கருவியை உடைச்சு போட்டாங்க. அந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் உறவுகளை திமுக குண்டர்கள் கடுமையா தாக்குனாங்க. இப்படிப்பட்ட அராஜகங்களை சுட்டிக்காட்டி இந்த vikravandi இடைத்தேர்தலில் நாங்க போட்டி போட மாட்டோம், இந்த இடைத்தேர்தலை நாங்க முற்று முழுதா புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அதிமுக தலைமையும் தேமுதிக தலைமையும் வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல தான், இந்த சூழல்ல தான் அண்ணன் seeman அவர்கள் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை கையில எடுத்திருக்கிறாரு. எதிரியோட எதிரி எனக்கு நண்பன் அப்படிங்கிற மாதிரி திமுகவின் எதிரியான அதிமுகவையும் தேமுதிகவையும் தனக்கு ஆதரவு தர சொல்லி மேடையிலேயே வெளிப்படையா கேட்டிருக்கிறாரு. நீங்க இந்த தேர்தல்ல போட்டி போடல, அதுக்கு பதிலா உங்களுடைய தார்மீக ஆதரவை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கிறார். அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் தங்களுடைய ஆதரவை வெளிப்படையா தெரிவிக்கல அப்படின்னாலும் மறைமுகமா தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நேற்றைக்கும் இன்றைக்கும் நமக்காக அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் அந்த தொகுதியை சேர்ந்த கட்சி பொறுப்பாளர்களும் வேலை செய்யறதையும் நமக்காக வாக்கு சேகரிக்கிறதையும் பார்க்க முடியுது. மேலிட உத்தரவு இல்லாம இப்படியெல்லாம் இந்த தொண்டர்களாலையும் கட்சி பொறுப்பாளர்களாலையும் செயல்பட முடியாது.
இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க, அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்களாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா, எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க, ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு.
குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை, நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டு இருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை.
நடக்குது. இதோ இப்ப உங்கள்கிட்ட வந்திருக்காங்க, அவங்க பேசிட்டு வந்து மேல வந்து பேசுவாங்க.
ஓட்டு போய் அப்படியே seeman தான் ஓட்டு வந்து பூரா ரெட்டையில நின்று போச்சு. அப்படியே ஓட்டு கேட்டு போய் போ. நான் வரேன், நான் கூட வரேன். வா, வரேன், வா, கூட வரேன். வா. வா, வா.
இங்க இன்சார்ஜ் கூப்பிடுறாங்க.
வா, ஓட்டுக்கு போ, சீமானுக்கு ஓட்டு போ. போ, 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 நேரா உள்ள போ, உள்ள போ. seeman, seeman, seeman கேட்டு போ.
100 சில்லற ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். இப்ப அதிகமா வாங்கி கொடுக்குறோம். ஓட்டு வாங்கி கொடுக்குறோங்க. போன தடவை விட இந்த தடவை அதிக ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். எல்லா பேரும் சொல்லி அதிகமா ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். வாங்க, இப்படி போயிட்டு இப்படி வரலாம். அந்த பழைய காலனி அண்ணன் இருக்கு, அந்த பழைய காலனி பக்கம் போகணும்னா அதிகமாக அங்கே ஓட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாம தேமுதிக அதிமுக கட்சி தொண்டர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறதை தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா அவங்களோட கட்சி இப்ப தேர்தல்ல போட்டி போடல. அப்படி இருக்கும்போது திமுகவிற்கு எதிரான தங்களுடைய வாக்குகளை அவங்க வேற யாருக்கு போட முடியும்? களத்துல திமுகவை நேரடியாக எதிர்த்து நிற்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால அந்த தொகுதி மக்கள், அந்த தொகுதியை சேர்ந்த அதிமுகவின் வாக்குகள், தேமுதிகவின் வாக்குகள் பெரும்பான்மையாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும். ஏன்பா பாமகவிற்கு ஓட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பாமக என்பது ஒரு துரோக கட்சி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக மட்டும் அதிமுக கூட கூட்டணியில இருந்திருந்தா குறைஞ்சது 5ல இருந்து 6 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற்று இருப்பாங்க. அப்படி இல்லாம இன்னைக்கு போட்டி போட்ட அத்தனை தொகுதிகள்லையும் அதிமுகவும் சரி பாமகவும் சரி தோத்து போயிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணமே பாமக தான். அவங்க அதிமுக கூட்டணிக்குள்ள வராம போனதுதான். பல தொகுதிகளோட வாக்கு எண்ணிக்கை முடிவுகளை எடுத்து பாருங்க. அந்த இடத்துல திமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகளை விட அதிமுக வேட்பாளரும் பாமக வேட்பாளரும் அதிக வாக்குகளை வாங்கி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட வாக்குகளை கூட்டுனா திமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகளை விட அதிகமான எண்ணிக்கை கிடைக்கும். அப்ப இயல்பாகவே அந்த தொகுதியில அதிமுக கூட்டணியை சேர்ந்த ஏதோ ஒரு வேட்பாளர் தான் ஜெயிச்சிருப்பாரு. அது பாமக வேட்பாளரா இருக்கலாம், இல்லைன்னா அதிமுக வேட்பாளரா இருக்கலாம். இப்படி எதுவுமே நடக்காம ரெண்டு பேருமே படுதோல்வி அடைந்ததற்கு மிக முக்கிய காரணம் பாமக தான். அப்ப இயல்பாகவே அதிமுக தொண்டர்களுக்கு பாமக மேல ஒரு கசப்புணர்வு, வெறுப்புணர்வு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல விக்கிரவாண்டி அப்படிங்கிறது வன்னிய சமூக மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தொகுதி.
வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீட்டை கொடுத்த அதிமுகவை விட்டுட்டு அந்த உள் இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு தேவையான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ற பாஜக கூட பாமக கூட்டணி வச்சதால வன்னிய சமூக மக்களும் பாமக மேல ஒரு அதிருப்தியில இருக்கிறத தெளிவா பார்க்க முடியுது. சோ இதையெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த தொகுதியில் இருக்கின்ற மற்ற கட்சியை சேர்ந்த வாக்காளர்கள் எல்லாருமே பெரும்பான்மையாக தங்களுடைய ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சிக்கு தான் செலுத்துவாங்க அப்படின்னு நான் சொல்றேன். சுருக்கமா தெளிவா சொல்லணும் அப்படின்னா களத்தில் திமுகவிற்கு எதிரான ஆற்றல்கள் இப்ப ஒண்ணு சேர்ந்திருக்கு.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
இப்ப கூட சில திராவிட அல்லக்கைகள் என்ன கிண்டல் அடிக்குது அப்படின்னா, நீங்க தான் எப்பவும் தேர்தல்ல தனிச்சே போட்டி போடுவீங்களே, இப்ப மட்டும் என்ன அதிமுக தேமுதிகவோட ஆதரவை கேட்கறீங்க, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? கடந்த காலத்துல கேப்டன் விஜயகாந்த பத்தி கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அவருடைய கட்சியோட ஆதரவை கேட்கறீங்க, உங்களுக்கு எல்லாம் கூச்சமா இல்லையா அப்படின்னு சில திராவிட அல்லக்கைகள் பகடி செய்து கிண்டல் பேசுது, நக்கல் அடிக்குது. இப்ப இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை, கூச்சம், அசிங்கம் இத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு திராவிட அல்லக்கைகளுக்கோ திராவிட கொத்தடிமைகளுக்கோ ஏதாவது துளி அளவிற்கு தகுதி இருக்கா? திமுகவிற்கு முட்டு கொடுக்கறத தவிர உங்களுக்கு வேற என்ன தெரியும்? நாங்க இப்பவும் சொல்றோம், நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல இந்த தேர்தலையும் தனிச்சுதான் போட்டி போடுது. எந்த கட்சியோடையும் கூட்டணி வச்சு தொகுதி பங்கீடு வாங்கி இந்த தேர்தல்ல நாங்க போட்டி போடல. நாங்க கேட்டது ஆதரவு மட்டும்தான். எதிர்கட்சியை ஒன்றிணைப்பது அப்படிங்கிறது ஒரு அரசியல் யுக்தி. இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? விஜயகாந்த பத்தி கடுமையா விமர்சனம் செஞ்சீங்களே அப்படின்னா ஆமா செஞ்சோம். ஆனா ஒருபோதும் கேப்டன் விஜயகாந்தோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி ஒரு வார்த்தை கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் பேசினதே கிடையாது. அவர் முன்வைத்த சில அரசியல் கருத்துக்களுக்கும் அவர் முன்னெடுத்த சில அரசியல் செயல்பாடுகளுக்கும் தான் நாங்க கடுமையான விமர்சனங்களை முன் வச்சோம். இது அரசியல் களத்துல யதார்த்தம். உங்களை மாதிரியா யாராவது திமுகவை நோக்கி விமர்சனத்தை முன் வச்சா அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லாம யார் அந்த விமர்சனத்தை முன் வச்சாங்களோ அவரை பத்தியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும் அவருடைய குடும்பத்தை பத்தியும் குடும்ப பெண்களை பத்தியும் அசிங்க அசிங்கமா பேசுறதுக்கு நாங்க என்ன திமுகவை சேர்ந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளா இல்லைன்னா திமுகவோட அல்லக்கை ஊடகங்களா? என்றைக்கும் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நாங்க பேசுனதே கிடையாது. ஒரு அரசியல் தலைவரின் அரசியல் செயல்பாடை பத்தி மட்டும்தான் நாங்க விமர்சனம் செஞ்சிருக்கிறோம், சரியா? அதுவும் இல்லாம இங்க இது இவர்களின் வாக்கு அப்படின்னு எல்லாம் எதுவும் பட்டா போட்டு கொடுக்கல. இது அதிமுகவின் வாக்கு, இது தேமுதிகவின் வாக்கு அப்படின்னு எல்லாம் மக்களின் உரிமையை எந்த ஒரு கட்சிக்கும் பட்டா போட்டு கொடுக்கல. கருத்துக்களை முன் வச்சு தேர்தல் பரப்புரை செய்யறோம். யாருடைய கருத்து மக்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இடைத்தேர்தல்ல கள்ளச்சாராயம் விற்று 82 மக்களுக்கும் மேலாக கடந்த ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு தமிழ் மக்களை கொலை செய்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு பரப்புரை செய்கிறோம். வன்னிய மக்களுக்கு உண்டான 10.5 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டை நீதிமன்றம் ரத்து செய்த போது அதற்கு எதிராக சரியான வாதங்களை முன்வைக்காமல் கோட்டை விட்ட திமுக அரசை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு நாங்க பரப்புரை செய்கிறோம். இந்த கருத்துக்களை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. இதுல பகடி செய்யறதுக்கும் கிண்டல் பேசுறதுக்கும் என்ன இருக்கு? அப்புறம் இது ஒன்னும் புதுசு கிடையாது. ஏற்கனவே எங்களுடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் கையாண்ட ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான். சிங்கள பேரினவாத ராணுவத்திடம் இருந்து எந்த இந்திய ராணுவம் தன்னுடைய மக்களை காப்பாற்றும் என்று நம்பினாரோ அதே இந்திய ராணுவத்தை சேர்ந்த அமைதிப்படை IPKF நம்முடைய ஈழ தமிழ் சொந்தங்களை இனப்படுகொலை செய்ய தொடங்கிய போது அன்றைக்கு சிங்களத்தின் அதிபராக இருந்த பிரேமதாசாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களிடம் இருந்து ஆயுத உதவி பெற்று இந்திய அமைதி படையை ஈழ மண்ணிலிருந்து விரட்டி அடித்தார் நம்முடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இந்த இடத்துல சிங்களவர்கள் நம்முடைய எதிரி தான். சிங்கள பேரினவாத ராணுவம் என்பது நம்முடைய எதிரி தான். போர்க்களத்தில் வீழ்த்தப்பட வேண்டிய, அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய எதிரிகள் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இங்க சிங்களவர்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் பொது பிரச்சனையாக, பொது எதிரியாக இருந்தது யாரு? இந்திய அமைதிப்படை. அதனால இந்திய அமைதிப்படையை வெளியேற்றுவதற்கு ஒரு பொது நோக்கத்திற்காக சிங்களவர்களும் ஈழத் தமிழர்களும் இணைந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை. இந்த இடத்துல தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய லட்சியத்தை எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. அந்த ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மட்டும்தான் சிங்களவர்களோட ஒரு அரசியல் உறவு, தற்காலிக உறவை ஏற்படுத்திக்கிட்டார். இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை. அதேதான் இங்கையும் அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சிக்கு பொதுவான எதிரியாக, பொது பிரச்சனையாக உள்ள திமுகவை வீழ்த்துவதற்கும் அதனுடைய கொட்டத்தை அடக்குவதற்கும் எல்லாருடைய ஆதரவையும் திரட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு அரசியல் ராஜதந்திர நடவடிக்கை. அரசியல் அரிச்சுவடி தெரிஞ்சவனுக்கு இது நல்லாவே தெரியும். ஆனா இந்த திமுக மக்கு பசங்களுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லை. அவங்கள சொல்லி குறை கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, சின்னவர் வாழ்க, அடுத்தது இன்பநிதி வாழ்க அப்படிங்கிறது மட்டும்தான். அதனால அவங்க கிட்ட இவ்வளவு அதீத அரசியல் அறிவை எதிர்பார்க்கிறது நம்முடைய முட்டாள்தனம். சரியா? சோ திமுக அல்ல கைகளே, திமுகவின் கொத்தடிமைகளே, போய் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, இன்பநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறதோட உங்க அரசியலை நிறுத்திக்கோங்க. இதுக்குள்ள தலையிடாதீங்க, உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.